ஒரே வருஷம் மனுஷனுக்கு பெஸ்டாவும் ஒஸ்டாவும் இருந்தது இவருக்கு தான். கரியரின் உச்சத்துக்கு கூட்டிட்டு போன படமும் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் கொலை செஞ்ச குற்றத்துக்காக ஜெயிலுக்கு தூக்கிட்டு போறாங்க. எம்.கே. தியாகராஜ பாகவதர் தமிழ் சினிமாவுடைய ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார். இவருடைய ஆரம்ப காலங்கள்ல இந்த மேடை நாடகங்கள்லாம் போட்டு மக்களுக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போகுது. முக்கியமா அவருடைய குரலுக்கு அவருடைய பாட்டுக்கு அடிமையாகிறாங்க.
மன்மதன் லீலையை வென்றாருண்டோ?
அப்படி பவளக்குடிங்கிற நாடகம் அர்ஜுனர் வேஷம் அவர் போடுறத ஒரு ப்ரொடியூசர் பார்த்து இதே நம்ம படமா பண்ணலாம்னு சொல்லி 1934ல பவளக்குடிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இப்ப வர மாதிரி ஒரு பாட்டையே படம் முழுக்க போடுறதுக்கு இல்லாம அந்த ஒரு படத்திலேயே 50 பாட்டு இருக்குது. இப்படி அடுத்தடுத்த ஒரு நடிக்கிற படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஆகுது, சூப்பர் ஸ்டாராவே ஆயிட்டாரு. அப்படி 1944ல ரிலீஸ் ஆகிற படம் தான் ஹரிதாஸ். அந்த படம் 3 வருஷம் கிட்ட ஓடுது. அதே வருஷத்துல தான் லட்சுமிகாந்தன்கிறவரை இவர் கொலை செஞ்ச குற்றத்துக்காக இவர் ஜெயிலுக்கு தூக்கிட்டு போறாங்க. சரி, இந்த லட்சுமிகாந்தன் யாருன்னா அந்த காலத்து பயில்வான் ரங்கநாதன். ஹீரோ ஹீரோயின்ஸை பத்தி கிசு கிசு எழுதுறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி இவர் பண்றது ரொம்ப தப்புன்னு சொல்லி அவர் பத்திரிகையை டோட்டலா இவர் கேன்சல் பண்ணவும் அடுத்து இந்து நேசங்கிற பத்திரிகையை வாங்கி இதே வரைய கண்டினியூ பண்ணார் லட்சுமிகாந்தன். அப்படி லட்சுமிகாந்தன் ரிக்ஷால வந்துகிட்டு இருக்கும்போது ஆளுங்கெல்லாம் சுத்தி போட்டு அவர் அட்டாக் பண்ண அவர் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்கன்னு கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர அடுத்த நாள் அவர் இறந்து போக இதுக்கு காரணமானது என்.கே. தியாகராஜ பாகவதரும் என்எஸ்கேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இவருடைய படம் 3 வருஷம் பிளாக் பஸ்டரா ஓடிக்கிட்டு இருக்கு. அதே 3 வருஷம் இவர் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு. அடுத்தடுத்து மேல்முறையீடு செஞ்சு ரெண்டு பேரால வெளியே வரவே முடியல. லண்டன் வரைக்கும் போயிட்டு இந்த கேஸ்ல ஜெயிச்சு ஒரு வழியா வெளியே வராங்க. சரிப்பா, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தனால மக்கள் இவரை ஏத்துக்கலையா அப்படின்னு கேட்டா என்எஸ்கேவை ஏத்துக்கிட்டாங்களே. ஏன்னா சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போய் வந்தேன் அப்படின்னு படத்திலேயே சாங்கா வச்சு இவர் அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அதுல ஜெயிச்சிட்டாரு. அந்த சமயம் தமிழ் சினிமாவே டோட்டலா மாறி மக்களோட பிரச்சனைகளை பேச ஆரம்பிச்சது. வெறும் பாட்டை வச்சே படம் முழுக்க போகாம டைலாக்ஸ் மூலியமா மாறுது. இன்னும் அதே மாதிரிதான் என்ன மக்கள் பார்ப்பாங்கன்னு பண்ணதுனால இவரை மக்கள் அதுக்கப்புறம் ஏத்துக்கல. இவரை மாதிரி ஃபேமஸ் ஆகணும்டான்னு எல்லாரையும் பொறாமப்பட வச்ச ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.